Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் BHEL திருச்சி நிறுவனத்திலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் BHEL திருச்சி உள்ளிட்ட பல்வேறு நகரங்களுக்கு இன்ஜினியர், சூப்பர்வைசர் அப்படின்ற ரெண்டு பதவிகளுக்கு 400 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ டிப்ளமோ டிகிரி படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இதற்கான சம்பளம் 32,000 மற்றும் 50,000. ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இதற்கான பிற தகுதிகள் என்னென்ன, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான official notification. Bharat Heavy Electricals Limited engineer trainee, supervisor trainee. So இந்த ரெண்டு பதவிக்கு தான் உங்களுக்கு இப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த இன்ஜினியர் ட்ரெயினி அதில் வந்து 150 வேகன்சி. இதில் மெக்கானிக்கல் வந்து மொத்தம் 70 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 70 வேகன்சியில் அன்ரிசர்வ்டு 28, EWS 7, OBC 20, SC 10, ST 5. So இந்த 70 வேகன்சி வந்து திருச்சி, ராணிப்பேட், ஹைதராபாத், பெங்களூர், போபால், விசாக் இங்கே இருக்கக்கூடிய அந்த பவர் செக்டார் சைட்ஸில் வந்து உங்களுக்கு இந்த வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதேமாதிரி எலக்ட்ரிக்கலில் வந்து 25 வேகன்சி கொடுத்துருக்காங்க. சிவிலில் வந்து ஒரு 25, எலக்ட்ரானிக்ஸ் 20, கெமிக்கல் 5, மெட்ராலஜி 5. ஸோ இந்த எல்லா வேகன்சிஸுமே எந்தெந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த BHEL நிறுவனத்திற்கு வேகன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்ற தெளிவான தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துருங்க. சூப்பர்வைசர் ட்ரைனிங் இதில் 250 வேகன்சி. இதில் மெக்கானிக்கல் வந்து 140, எலக்ட்ரிக்கல் 55, சிவில் 35, எலக்ட்ரானிக்ஸ் 20. ஸோ அதேமாதிரி இந்த வேகன்சிஸ்லாம் எந்தெந்த ஊரில் இருக்கக்கூடிய BHEL நிறுவனத்தில் அவைலபிளாக இருக்குது அப்படின்ற அந்த தெளிவான தகவல் இருக்குது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு எந்த நகரத்தில் நீங்கள் பணிபுரிய விரும்புகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகே, உங்களுக்கு வந்துட்டு இன்ஜினியர் ட்ரைனிங். ஸோ இதில் வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா bachelor degree, full time bachelor degree in engineering technology, 5 years integrated master course or dual degree program in engineering or technology in the disciplines of mechanical, electrical, civil, electronics, chemical, metallurgy. So நீங்கள் என்ன அந்த டிசிப்ளினில் வந்து அவங்க இன்ஜினியர் ட்ரைனிங் பதவிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்களோ, ஸோ அந்த டிசிப்ளினில் நீங்கள் இன்ஜினியரிங் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அதிகபட்ச வயது 27 வயது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் வந்து 2 years full time post graduation in engineering or business administration management பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 29 வயது வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். சூப்பர்வைசர் ட்ரைனிங் இதுக்கு வந்து full time regular diploma in engineering in the disciplines of mechanical, electrical, civil, electronics from recognised Indian university institute. So வந்து நீங்கள் Supervisor ட்ரைனிங் வந்து டிப்ளமோ படிச்சிருந்தாலே நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த வேலைக்கும் நீங்கள் 27 வயது வரைக்கும், அதிகபட்ச வயது வந்து 27 இயர்ஸ். இந்த வேலைக்கான ரிசர்வேஷன் அண்ட் ரிலாக்ஸேஷன் பார்க்கலாம். For PWD candidates, the position of engineer trainee and supervisor trainee in BHEL are identified. So வந்து PWD, அதாவது பர்சன் வித் டிசபிலிட்டி கேட்டகரியில் நீங்கள் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா எது மாதிரியான டிசபிலிட்டிஸ்லாம் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த ஒரு டேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய டிசபிலிட்டி என்ன, அது இந்த எந்தெந்த பதவிக்கு வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கங்க. அப்பர் ஏஜ் வந்து எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 வருட ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓபிசி என்சிஎல் இவங்களுக்கு 3 வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஸோ இதுபோக வந்துட்டு பர்சன் வித் டிசபிலிட்டி அவங்களுக்கு வந்து 10 வருடம், ஜென்ரல் கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா 10 வருட வயது வரம்பு தளர்வு. ஓபிசி என்சிஎல் பிடபிள்யூடியில் வந்தீங்க அப்படின்னா 13 வருட வயது வரம்பு தளர்வு. எஸ்சி எஸ்டி நீங்கள் வந்து பிடபிள்யூடியில் வந்தீங்க அப்படின்னா 15 வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஸோ இந்த இன்ஜினியர் ட்ரைனிங் இந்த பதவிக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தோம்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு மெரிட் லிஸ்ட், ஷார்ட் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணி ஸோ அவங்களுக்கு இன்டர்வியூ அடிப்படையில் இந்த வேலை வாய்ப்பானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு சூப்பர்வைசர் ட்ரைனிங் இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஸ்டேஜஸ். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் இருக்கும். ஸோ அடுத்து வந்து இன்டர்வியூ. அவங்க அந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் அடிப்படையில் ஒரு ஷார்ட் லிஸ்ட் பண்ணப்பட்ட அந்த கேண்டிடேட்லேருந்து இன்டர்வியூ அடிப்படையில் அவங்க அந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், ஸோ வந்து உங்களுக்கு உங்களுடைய அந்த சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படிங்கிறதும் இந்த தேர்வு முறையில் ஒரு ஸ்டேஜாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து ட்ரைனிங் அண்ட் எமோல்மெண்ட்ஸ், அதாவது இன்ஜினியர் ட்ரைனிங் இந்த பதவிக்கு வந்து உங்களுக்கு வந்து during training period basic pay of ₹50,000 in the scale pay of 50,000 to 1,60,000 will be paid. After successful completion of training, the trainees will be absorbed as engineer in the scale pay of ₹60,000 to 1,80,000 with the basic pay of ₹60,000. So உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் வந்து குறைந்தபட்சமாக அடிப்படை சம்பளம் 50,000 இருக்கும். உங்களுக்கு வந்து ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் இன்ஜினியராக பணியில் சேர்ந்ததுக்கப்புறம் 60,000லேருந்து 1,80,000, அடிப்படை சம்பளம் 60,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சூப்பர்வைசர் ட்ரைனிங் இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரைனிங் பீரியடில் அடிப்படை சம்பளம் 32,000, அதிகபட்சமாக 1 லட்ச ரூபாய் வரைக்கும் வழங்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து சூப்பர்வைசராக அந்த பணியில் சேர்ந்ததுக்கப்புறம் 33,050லேருந்து 1,20,000, பேசிக் பே வந்து 33,500 தான். ஓகே, இது போக வந்துட்டு உங்களுக்கு அந்த ரெண்டு பதவிகளுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு அலவன்சஸ் இருக்குது. Dearness allowance, perks and other allowances, benefit such as leave, medical facilities. So இது மாதிரி உங்களுக்கு பல்வேறு அலவன்சஸ் மற்றும் சலுகைகள் இருக்குது. ஓகே, அடுத்து வந்து சர்வீஸ் அக்ரிமெண்ட் பாண்டு. ஸோ நீங்கள் இந்த வேலைக்கு தேர்வு செய்யப்பட்டீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 3 வருடம் வந்து நீங்கள் இந்த பணியில் இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் பாண்ட் வந்து கொடுக்கணும். In the event of resigning the company, okay, before expiring of the bond period, they will be liable to pay liquidate damages equivalent to 5 lakhs for engineer trainee, 3 lakhs for supervisor trainees. So நீங்கள் வந்து 3 வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு தான் நீங்கள் வந்து இந்த ஜாபில் வந்து ஜாயின் பண்ணணும். ஒருவேளை நீங்கள் வந்து நடுவில் வந்து இந்த வேலையை வேணாம் அப்படின்னு சொல்லி நீங்கள், அதாவது அந்த அக்ரிமெண்ட் பீரியட் முடியிறதுக்கு நீங்கள் ரிசைன் பண்ணீங்க அப்படின்னா 5 லட்ச ரூபாய் இன்ஜினியரிங் ட்ரைனிங்கும் சூப்பர்வைசர் ட்ரைனிங்ஸ் வந்து 3 லட்ச ரூபா வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது போய் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. Submission of application will be online only through our website. So நீங்கள் வந்து ஆன்லைனில் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது போக வந்துட்டு உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீ, அதாவது okay, category SC, unreserved, EWS, OBC அவங்க வந்து 600 ரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் ப்ராசஸிங் ஃபீஸ் எல்லாம் சேர்த்து 1072. For SC, ST, PWD, ex-serviceman இவங்களுக்கு வந்து எந்த விதமான எக்ஸாமினேஷன் ஃபீஸும் இல்லை. ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் 400 ரூபா வந்து, 400 ப்ளஸ் ஜிஎஸ்டி மொத்தம் 472 ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன மாதிரி இந்த அப்ளை பண்ணும்போது கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் மற்றும் அந்த தேர்வு, ஸோ இந்த மாதிரியான அடிப்படை தகவல் அதை முழுமையாக பார்த்துங்க. ஸோ ஓப்பனிங் முக்கியமான டேட்ஸ், அதாவது டைரி டேட்ஸ் என்னென்ன தேதி வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. Opening of online submission of application 1st February 2025 at 10 AM. Closing of online submission of application 28 February 2025. So 28 February 2025 தான் உங்களுக்கு கடைசி தேதி. So date of examination 11th, 12th, April 13th and April, okay, 2025. Okay, exact date shall be intimated at the time of issue of admit cards, likely in the first week of April 2025. So உங்களுக்கு வந்து இந்த தேர்வு தேதி தோராயமாக கொடுத்துருக்காங்க. எக்ஸாக்ட் எக்ஸாம் டேட்ஸ் வந்து உங்களுக்கு அட்மிட் கார்டு இஷ்யூ பண்ணுறப்ப அவங்க வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அட்மிட் கார்டு வந்து நீங்கள் ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த BHEL நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்ஜினியரிங் ட்ரைனிங் மற்றும் சூப்பர்வைசர் ட்ரைனிங் அந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கூடிய முக்கியமான தகவல்கள். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அது மூலமாக நோட்டிஃபிகேஷனாக டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் ஆன்லைனில் அந்த கடைசி தேதிக்கு மட்டும் அப்ளை பண்ணுங்கள். குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் பட்டதாரிகள் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இது வந்து BHEL நிறுவனம் அப்படின்றது ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு நிறுவனம். ஸோ இந்த நிறுவனத்தில் ஒரு வேலை அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியா, தமிழ்நாடு, அதாவது திருச்சி, பெங்களூர், ஸோ இது மாதிரி பல்வேறு இடங்கள்ல வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வெளியாக இருக்கிறதுனால ஸோ உண்மையில் ஒரு அருமையான வாய்ப்பு. தகுதியில் விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுதான் இந்த BHEL நிறுவன வேலை பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.